நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தாரையா.
முருகா, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் பகலிலே இருக்கின்ற கதிரவனுக்கும் இரவில் இருக்கின்ற வெண்ணிலவுக்கும் மண் மாதாவுக்கும் கடல் அலைகளுக்கும் எங்களை எல்லாம் பெற்ற ஆளார்கின்ற தாய் குலத்தை தங்கங்களுக்கும் அதற்குள்ள மாணிக்கங்களுக்கும் இளைஞர் நற்பணி மன்ற அங்கத்தினர்களுக்கும் உள்ளூர் நண்பர்களுக்கும் வெளியூர் நண்பர்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளம் சிங்கங்களுக்கும் மற்றும் நாடகத்தினை சீரும் சிரமமான முறையில் அமைத்து நடாத்தி கொண்டிருக்கும் விழா குழுவினர்களுக்கும் நாடகத்தை நடத்துவதற்கு அனுமதி வழங்கி பாதுகாப்பு அளிக்கக்கூடிய வகையில் வருகின்றிருக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நாடகத்தை காண வருகின்றிருக்கும் சுற்றுவட்டார நாடக கலா ரசிகர்கள் அனைவர்களுக்கும் எங்களது நாடக கலைக்குழுவினர்கள் சார்பாக மற்றும் நாடக அமைப்பாளர் அருமை மாப்பிள்ளை எங்களது சிறகு வளையப்பட்டியை சேர்ந்த ஆல்ரவுண்ட் மாஸ்டர் AS Surya நாடக கலைக்குழு சார்பாக முதற்கண் நன்றி நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் நாடகத்தினை இனிதான முறையில் துவங்குகின்றோம். நன்றி, வணக்கம். இசை தட்டும் உள்ளார். நாடகம் ஆரம்பிச்சாச்சு. அடாடா, ஊருக்குள்ள வந்து இறங்கணும். நாடகம் ஆரம்பிச்சு ஊருக்குள்ள வந்து இறங்கின உடனே ஊரே பாத்தியா எவ்வளவு ஜெகஜோதியா இருக்குன்னு ஜொலிக்குதியா?
ஆ சரி, கல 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 கல
எப்படி ஜொலிக்குது பாத்தியா? இந்த அளவுக்கு சிறப்பா ஊரே வந்து அழகா வெளிச்சத்தோட வச்சிருக்கிறது யாருன்னா சிறந்த ஒரு ஒளி ஒளி ஸ்தாபனம்.
எக்கோ அடிக்க.
போதே நல்லா இருக்கும், பாடும்போதே நல்லா தானே இருந்துச்சு. ஹலோ ஹலோ, சிறப்பான நாடகம், சிறந்த ரசிகர்கள், சிறந்த நடிகர்கள், அதை தாண்டி சிறப்பான முறையில் ஒளி. அத்தா ஐயா அடகாத உட்கார மாட்டேங்குது பாத்தியா?
ஆ யாரது?
அங்க பாத்தியா?
இடம் தேடுது இரு.
இல்ல இல்ல உட்காந்துருச்சு, உட்காந்து. அப்ப அவ்வளவுதான் ஆத்தா, அவ்வளவுதான். அந்த ஆத்தா யார் தெரியுமா?
அது யாரு?
அதான் என் பழைய லவ்வர்.
யோ, என்ன சொல்லிட்டு இருக்க?
இல்ல உட்காந்து சிரிப்பை பாத்தியா? அடடா, சிரிப்பு நாடகம் ஆரம்பிச்சா காத்து வேற ஒரு மாதிரி அடிக்குது. இருந்தாலும் சிறந்த நாடகம், சிறந்த ஒரு நடிகர்கள், அதை தாண்டி நடிகர்களையும் ரசிகர்களையும் இணைக்கக்கூடிய பாலம் ஒளி ஒளி அமைப்பு சிவன்ராஜ் சவுண்ட் சர்வீஸ் எல்லாம் நமக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அருமையான ரசிகர்களுக்கு முன்னாடி சிறப்பான ஒரு நாடகத்தை அமைத்து நடாத்தி கொண்டிருக்கும் விழா குழுவினர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கிடந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு முதல்ல அந்த ஆத்தாவை வேண்டி விட்டு மற்ற விஷயங்களை ஆரம்பிப்போம். ஹலோ. மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாடை காரியம்மா ஆத்தா நீ அருளாடி வந்திடம்மா. மேல் மலையின் ஊரில் கோவில் கொண்ட எங்கள் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளை அழைக்கின்றேன், ஆடி இங்கு வந்திடம்மா, நீ வந்திடம்மா. மலையனூர் அங்காளியே ஆத்தாளி திருசூலியே குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலங்காக்கும் தெய்வம் அம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே ஆத்தாளி திருசூலியே சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரவன் மீதேறி தாயே சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரவன் மீதேறி தேரோடு வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. அம்மம்மா அந்தரிய சுந்தரியே அங்காள ஈஸ்வரியே அந்தரிய சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே ஆடி வரும் தேரினிலே அத்தாசிட்டு வரும் மாரியம்மா. மலையனூர் அங்காளியே எங்கள் வாக்காளி திருசூலியே திருவிளக்கு ஒளியிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா. திருவிளக்கு ஒளியிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா. மாவிளக்கு ஒளியிலே தாயே மஞ்ச குறி சொல்லிடம்மா. அம்மா மாங்கல்யம் காத்திடுவா, மக்கள் குறை தீர்த்திடுவா, மாங்கல்யம் காத்திடுவா, எங்கள் மக்கள் குறை தீர்த்திடுவா. மலையனூர் அங்காளியே தாயே மருளாடி அம்மா மலையனூர் காளியே மாக்காளி திருசூலியே. என் நகரத்திலும் நகரமாக விளங்கக்கூடிய நமது மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் அரியூர்பட்டி அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் கோவில் வைகாசி சதுர்த்தியை முன்னிட்டு நாடகம் நடைபெறும். அனைவரும் காண வருகிறவர்கள். ஸ்ரீ வைகாசி மாதம் 3ஆம் தேதி 17/5/2025 சனிக்கிழமை இன்று இரவு சரியாக 10 மணி அளவில் நமது அரியூர்பட்டி ஸ்ரீ சித்தி விநாயகர் கலையரங்கில் நாடக அமைப்பாளர் ஏ சூர்யா நாடக கலைக்குழு சார்பாக நடத்தப்படும் நாடகமாக வேறு தேடியது மானாமங்கை என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் சிறப்பான முறையில் நடைபெறும். நாடகத்தில் நடிக்கிற நடிகர் சரி மேலதான் சீரியல் லைட்டை போட்டு தொங்க விட்டுருக்காருன்னு பார்த்தா கலர் கலரா பல்பு தொங்குதுன்னு பார்த்தா கீழேயும் பாரு தலையில பூரா சீரியல் லைட்டா தான் இருக்கு.
ஆ ஆ ஆமா ஆமா.
அம்புட்டு கழட்டிருச்சுப்பா. எத்தனை லைட்டு சீரியல் லைட்டு. எனக்கு ஒரு சந்தேகம், இங்கிட்ட ஒரு குரூப்பு அங்கிட்ட ஒரு குரூப்பு, இடையில பாவை.
என்னப்பா? ஆ ஆமா.
ஆனா உங்க இந்த படத்துல எழுப்பி விடுங்க பப்புன்னு முகர கட்டையை பார்த்துட்டு தூங்கட்டும். ஆத்தா எக்கா பச்சை புடவைக்கா வந்தோடனே எவ்வளவு பகுமானமா படுத்து கிடக்கு. எந்திரிச்சு உட்காருக்கா, நாட ஆரம்பிச்சாச்சு பப்புன்னு எந்திரிக்கா அக்கா எந்திரிக்கா எந்திரிச்சு உட்காருக்கா.
வேண்டுதல் வேண்டுதல். ஆ
நாட ஆரம்பிச்சா இப்படியா படுக்கிறது வந்து. ஆனா உண்மையிலேயே அருமையான மக்கள்பா.
ஆ
அரியூர்பட்டி நாடகம்னு சொன்னாவே நடிகர்களுக்கே ஒரு சந்தோஷம்.
ஆமா.
என்ன தெரியுமா?
ஆ
ஏன்னா வெளியில வந்தோடனே இப்படி ரசிகர்கள் முகத்தை பார்த்தாதான் நடிக்கிற நமக்கே ஒரு ஆர்வம் கிடைக்கும்.
ஆமா ஆமா.
நான் வீட்டுல இருந்து கிளம்பும் போது சாமி கும்பிட்டுட்டு தான் கிளம்புறது.
என்ன விஷயம்?
முதல்ல ரெண்டே ரெண்டு விஷயத்துக்காக சாமி கும்பிடுவேன்.
என்னது?
ஆத்தாவை வேண்டிக்குவேன், ஆத்தா முத்துமாரியம்மா ஊருக்குள்ள போனோம்னா வெளியில வந்து பார்க்கும்போது ரசிகர்கள் கூட்டம் அலை கடலான திரண்டு வந்திருக்கணும் அப்படின்னு வேண்டிக்குவேன்.
ஆ சரி. ஆ எதனால?
ஏன் தெரியுமா? ரசிகர்கள் இருந்தாதான் நடிக்கிற நமக்கு ஒரு ஆர்வம் கிடைக்கும்.
ஆ ஆ
ஏன்னா ரசிகர்கள் தான் நமக்கு முகம் பார்க்கிற கண்ணாடி.
கண்டிப்பா.
ரெண்டாவது சாமி கிட்ட நான் வேண்டிக்கிற விஷயம் என்னன்னா, ஐயா இன்னைக்கு போற ஊர்ல மைக் செட்டுக்காரு தயவு செஞ்சு அவர் பொண்டாட்டி கூட சண்டை போடாம வரணும்.
அது என்னது? ஆ இந்த வேண்டுதல் எதுக்கு?
இது எதுக்கு தெரியுமா?
ஆ என்ன பாரு?
இதுதான் முக்கியமான வேண்டுதல். பொண்டாட்டியோட சண்டை போட்டுட்டு வந்துட்டாருன்னு வச்சுக்க, பொண்டாட்டியோட சண்டை போடாம வந்திருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது.
ஆ ஆ சரி.
மைக் அழகா போட்டு வச்சுட்டு பேசாம உட்காந்துருப்பாரு.
ஆ ஆ
சண்டை போட்டிருந்தாரு அங்க உள்ள கோபத்தை பூரா இங்க போட்டு திருவி திருவி காமிச்சிருவாரு.
அப்படி கல்யாணம் ஆகாம இருந்தா காதலி கூட.
கல்யாணம் ஆகணும்னா காதலி கூட அது எங்கிட்ட திருவுற வேலை மட்டும் நிக்காது அவருக்கு.
ஆமா.
ஆனா அருமையான ஒளி ஒளி அமைப்பு. அதை தாண்டி நல்ல என்ன வந்து ஆத்தாக்கள் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்களா, உங்களுக்கு தான் மனமார்ந்த நன்றி. ஏன்னா நீங்க எல்லாம் உட்கார்ந்து நாடகம் பார்க்கறதுக்காக தான் அந்த நாடகமே வைக்கிறது. காரணம் என்ன, ஒரு ஆடல் பாடலை வச்சாங்கன்னா பெண்கள் உட்கார்ந்து பார்க்க முடியாது. ஒரு கரகாட்டம் வைக்கிறாங்கன்னா பெண்கள் உட்கார்ந்து பார்க்க முடியாது. பார்க்கலாம், ஒரு சில பேர் பார்ப்பாங்க, ஒரு சில பேர் பார்க்கறது பிடிக்காது. ஆனா எல்லாருமே ரசித்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னா அந்த நாடகம் மட்டும்தான். அது குடும்பத்தோட அக்கா தம்பி அண்ணன் மாமா மச்சான் அப்படி எல்லாரும் சொந்த பந்தத்தோட உட்காந்து பார்க்கலாம்.
கலகலன்னு
எதுக்காக தெரியுமா? நாடகத்துல மட்டும்தான் அசிங்கமும் இருக்காது, ஆபாசமும் இருக்காது. அதனால உட்கார்ந்து பார்க்கலாம்னு சொல்லி பாக்குறாங்க. இதை தாண்டி இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் வந்திருக்காங்கன்னா என்ன காரணம்?
எதனால?
ஒரே காரணம் தான்.
என்னது அது?
10 மணிக்கு மேல சீரியல் ஓடாது.
யோ, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
எல்லாம் பாரு நாடகம் பார்க்குற மாதிரியே வந்திருக்கு. இல்ல பிக்னிக்கு போற மாதிரி பாய், தலைவாணி, புள்ள குட்டி, நாய்க்குட்டி, வாட்டர் கேன்ல தண்ணி. இந்த நாய்க்குட்டி எதுக்கு கூட்டிட்டு இந்த வீட்டுல உள்ள கண்டிஷன் எல்லாம் நாடகம் பார்க்க கூட்டு வந்திருப்பாங்க.
இதெல்லாம் எதுக்கு நாய்க்குட்டி?
இந்த பிள்ளைகள்லாம் பாதி நேரத்துல விரிச்சு போட்டுருக்க பையில வெளியே போயிடும், ஊருக்கு போயிடும்.
சரி. வெளினா
ஏன் வெளியேனா கக்கா போயிடும், ஆய் போயிடும்.
ஓஹோ,
இதுக்கு மேல வேணா ஃபீ போயிடும்.
இப்படி சொல்லு தெளிவா.
அந்த நேரத்துல தண்ணி இருக்காது, துடைக்கிற துணி இருக்காது.
அதனால சரி.
நாயை கூட்டிட்டு வந்திருக்காங்கல்ல, செல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். அதே போல பசங்க பயிர்களை பூரா பத்தியா அப்படி கலகலன்னு தம்பி சத்தம் போடுறா, ஓ போடுறா. அவங்க சத்தமே கம்மியா இருக்கியா? ஏன் சொல்லு, பகல் பூரா ஆட்டம் போட்டிருப்பாங்க.
யா
அதனாலதான் அவங்களுக்கு நல்லா உட்காரா, கொஞ்சம் தெரியுதுடா, அந்த சிப்பை மூடிட்டு உட்கார்றா. புள்ள வேற ஒரு மாதிரியான புள்ளடா, கடிச்சு முடிஞ்சா கொஞ்சம். அருமையான இந்த நாடகத்தை காண வந்த உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. இன்றைக்கு நடைபெறும் இந்த நாடகத்தில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் சென்ற இடமெல்லாம் தனக்கு தானே என்று வெற்றி வாக சொல்லி வரும் பதிபெரும் வாசுக்குரிய அருமை சகோதரர் எங்களது புதுக்கோட்டையை சேர்ந்த CS Thamayendran அவர்கள் வேலன் மேடம் குருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அடுத்தபடியாக நாடகத்தில் கானக்குயில் கவிக்குயில் செருப்போர் அரசி பாட்டுக்கு இவர் பிறந்தாரா இல்லை இவருக்கு பாட்டு பிறந்ததா என்று உட்கார்ந்திருக்கும் உங்களையும் சற்று சிந்திக்கக்கூடிய அருமை சகோதரி எங்களது புதுக்கோட்டையை சேர்ந்த ஏ அனிதா அவர்கள் வள்ளி நாயகமாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணத்தை நடத்த காத்துக் கொண்டிருக்கும் கானப்பிரியர் கலகப்பிரியர் சொற்போர் அரசு பாட்டுக்கு பாட்டு, பேச்சுக்கு பேச்சு, வீச்சுக்கு வீச்சு.
போட்டாங்களுக்கு பார்சல்.
சாப்பிட்டோம். நல்ல அருமையான சாப்பாடுப்பா. சாப்பாடை பத்தி அப்புறம் சொல்லுவோம். அருமையான முறையில் உங்கள் முன் கலகப்பிரியராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கும் இளம் புயல் உங்கள் முடப்பம்பட்டியை சேர்ந்த ஆர் கார்த்திக் ராஜா அவர்கள் நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். இவர்களுக்கெல்லாம் அடுத்தபடியாக ஒரு கல்யாணம் நடந்தா கண்டிப்பா மங்கள வாத்தியம் ரொம்ப முக்கியம்.
ஆமா.
அப்படிப்பட்ட மங்கள வாத்தியங்களை இசைக்க வருகை தந்திருக்கும் ஹார்மோனிய கலைஞர் சார்மணி சக்கரவர்த்தி அருமை தம்பி எங்களது புதுக்கோட்டை எஸ் எம் ஐயப்பன் அவர்கள் ஹார்மோனிய மின்பாட்டை சேர்ப்பார்.
என்ன மாறாணி பொன்னான மேனி ஆளவட்டம் போட வந்ததோ. என்ன மாறாணி பொன்னான மேனி ஆளவட்டம் போட வந்ததோ. ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாடுகின்றதோ. என்ன மாறாணி பொன்னான மேனி ஆளவட்டம் போட வந்ததோ. ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாடுகின்றதோ. உல்லாச தோட்டம் உருவாக்கும் கூட்டம் பாட்டாளி மக்கள் அல்லவோ, உல்லாச தோற்றம் உருவாக்கும் கூட்டம் பாட்டாளி மக்கள் அல்லவோ. உருவத்தை பார்த்து உள்ளத்தை பறிப்பது மாபெரும் தவறல்லவோ. உருவத்தை பார்த்து உள்ளத்தை பறிப்பது மாபெரும் தவறல்லவோ. என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆளவட்டம் போட வந்ததோ. ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏணி பக்கம் சாடுகின்றதோ. பட்டோடு பருத்தியை பின்னி எடுத்து உங்க பகட்டுக்கு புத்தாடையார் கொடுத்தா. பட்டோடு பருத்தியை பின்னி எடுத்து உங்க பகட்டுக்கு புத்தாடையார் கொடுத்தா. கட்டாந்தரையிலே கண்ணை முடித்து உங்க கண்ணாடி மாளிகையை யார் படைத்தா. கட்டாந்தரையிலே கண்ணை முடித்து உங்க கண்ணாடி மாளிகையை யார் படைத்தா. என்னம்மா கண்ணம்மா சொல்லம்மா, கொஞ்சம் சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா. என்னம்மா கண்ணம்மா சொல்லம்மா, கொஞ்சம் சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா.
நன்றி நன்றி. கைதட்டி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அருமையான பெட்டிக்காரனே இப்படி பாடணும். பாடினாதானே பாட்டு பெட்டிக்காரர் பாடுறாருன்னு எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும். கை தட்டினவங்க பூரா யார் தெரியுமா ஐயப்பா? எல்லாம் பெரியவர்கள். பாத்தியா, அந்த அளவுக்கு ரசிப்பையா உன் பாட்டெல்லாம் ரசிக்கிறாங்க. ஆனா பையனுக்கு பூரா தட்டாம உட்காந்துருக்காங்கன்னா என்ன காரணம்? அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீ பாட்டு பாடல.
கிளப்பி விட போவீங்களா?
அவங்களுக்கு தகுந்த மாதிரி புதுசா பாட்டு போட்டாதானே நல்லா இருக்கும்.
கிளப்பி கிளப்பி
நான் சொல்ற பாட்டை வாசிக்கிறியா? நீ வாங்கி பாடணும்யா.
பாடுங்க, பொண்ணு பாடுங்க.
அப்ப தம்பி அண்ணன் என்னடா ஒண்ணுமே சொல்ல மாட்டீங்க? புது பாட்டு பாடலாமா வேணாமா?
கிளம்பு கிளம்பு, எதிர்பார்க்கறாங்க பாரு.
பாரு அவங்களுக்கு அப்பத்த பாத்தியா அண்ணன்
கிளம்புல யாரும் அவங்களுக்கு.
என்னடா ஏன்டா அமைதியா உட்காந்துருக்கு? இந்த அந்த பாட்டுலாம் இன்னொரு பாட்டு இவங்களுக்கு தகுந்த மாதிரி பூஜா தம்பி பூஜா பண்றோமா? பட்டாம்பூச்செடி என் பட்டாம்பூச்செடி.
பட்டாம்பூச்சிடி
அவர் கையை சும்மா சங்குது. அப்புறம் இன்னொரு பாட்டு இருக்குல்ல, பணத்துக்காக என்ன மறந்து அவன் கூட போனியே, நான் உலகில் தெரிஞ்சுக்கிட்டு இவன் கூட போனியே நான். ஆனா யாருக்கு சந்தோஷமா இல்லை, இவனுக்கு தாண்டா சந்தோஷமா இருக்கு. அது காலெல்லாம் பொழந்துருச்சு. ஏன்னா அவங்களுக்கு சந்தோஷம், ஏன்னா சந்தோஷத்திலே சந்தோஷம், பிறரை சந்தோஷப்படுத்தி பார்ப்பது.
பிறரை கண்டிப்பா.
இவங்களெல்லாம் சந்தோஷப்படுத்த நம்ம வந்திருக்கிறோம்.
ஆமா,
நம்ம நல்லபடியா சந்தோஷப்படுத்தினாதான் காலையில நம்மள அவங்க வந்து ஏஜென்ட் சந்தோஷம், ஏஜென்ட் தான் என்ன பண்றாரு தெரியல.
சந்தோஷமா.
அடுத்தபடியாக சிறப்பான முறையில் எங்களுக்கு மிருதங்க டோலகை இசை காத்துக் கொண்டிருக்கும் அருமை மாமா எங்களது மணப்பாறையை சேர்ந்த TM Bharathi அவர்கள் மிருதங்கம் டோலகை இசைப்பார்.
நன்றி நன்றி. கைதட்டி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக சிறப்பான முறையில் உங்கள் ஆல்ரவுண்டர் காத்துக் கொண்டோம். ஆல்ரவுண்டர் மாஸ்டர் தம்பி விஜய் அவர்கள் ஆல்ரவுண்டரை சேர்ப்பார்.
சிரிச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே சிரிக்காம இருக்கக்கூடாது. இது மனசுக்குள்ள பட்டுக்கென்று மஞ்சள் தாளத்தால். கைத்தட்டுங்கண்ணே. சிறிய வயதில் ஆமா சூர்யாவை எப்படி ஆல்ரவுண்டர் நம்ம ஊர்ல எல்லாருக்கும் தெரியுமோ, இதே போலதான் சூர்யா வளர்ந்து வரும்போது சின்ன பையன்ல இருந்து வந்தாப்புல அப்படியே இன்னைக்கு எல்லா ஊர்லயுமே ஆல்ரவுண்டர் சூர்யா தான் வேணும்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு ஒரு தொழிலை திறமையை வளர்த்துக்கிட்டாப்புல. அதே மாதிரி தம்பி வந்துகிட்டு இருக்காப்புல. தம்பிக்கு எல்லாரும் நம்ம சார்பா ஒரு கைத்தட்டை கொடுத்துருவோம். ஆமா, சருகுவளையப்பட்டி வந்து நடிகர்களை எத்தனையோ நடிகர்கள் சருகுவளையப்பட்டிக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி நம்ம அரியூர்பட்டியிலையும் எத்தனையோ பேர் வந்து நடிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட இடத்தில் தம்பி வச்சிருக்காப்புல. தம்பிக்கு நன்றி. அடுத்தபடியாக தாளத்தை செய்ய காத்திருக்கிறோம். தாள மாஸ்டர் அருமையாளர் புதுக்கோட்டை கே தியாகராஜன் அவர்கள் தாளத்தை சேர்ப்பார். மழை வருது மழை வருது குடை கொண்டு வா. வராது வராது. அடுத்தபடியாக சிறப்பான முறையில் இந்த நாடகத்திற்கு வண்ண திரையரங்கம் அமைத்துக் கொடுத்திருக்கும் நமது ஆதீன மிளகி ஐயனார் சிங்கமணி சருகுவலைப்பட்டி உரிமையாளர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நாடகத்திற்கு மிகவும் தெள்ள தெளிவாக ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் சிறந்த ஒரு ஒளி ஒளி ஸ்தாபனம்.